ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to NajilaFareed kitchen. இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. நான் யூஸ் பண்ணுறது சிக்கன் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கலாம் எண்ணெயில். இந்த தேங்காய் எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போது 2 தக்காளி, 3 சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகா, கொத்தமல்லி புதினா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் வெங்காயத்தை போட்டாச்சு. பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் திரும்ப ஒரு கிளறு கிளறிக்கலாம். நான் சோம்பு எண்ணெயில் போட மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இப்போ திரும்ப ஒரு கிளறு கிளறிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வேகிறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். திரும்பவும் கிளறிக்கலாம். கிளறிட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் அதுக்கு பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போடுறேன். நான் வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுற இஞ்சி பூண்டு தான் இது. இப்போ திரும்பவும் கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு இது எல்லாத்தையும் திரும்ப மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி போட்டு கிளறி விட்டுட்டு கொத்தமல்லி புதினா போட்டுக்கிடுவோம். போட்டு திரும்ப கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்துருச்சு. கொஞ்சம் திறந்து விட்டு திரும்ப கிளறி விட்டுக்கலாம். நல்லா தக்காளியெல்லாம் வெந்துருச்சு. கிளறி விட்டாச்சு. கிளறி விட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச ஜீரகத்தூள் இது. சிக்கன் மசாலா ஒரு 1.5 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன். இது எல்லாமே நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண பொடி தான் நான் போடுறேன். யாரும் கடையில் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணாதீங்க, அது உடம்புக்கு நல்லது கிடையாது. நான் இந்த வீடியோஸ்லாம் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவேன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா அடி பிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக கிளறி விட்டுக்குருவோம். கிளறியாச்சு. இப்போ திரும்ப கொஞ்சம் மூடி போட்டு அந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு மூடி வச்சுக்கலாம். திரும்ப கிளறி விட்டுக்குறலாம்.
கிளறி விட்டு இப்போ நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். பாதி சிக்கன் குழம்புக்கும் பாதி சிக்கன் நான் கடைக்காக மோமோஸ் செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சிக்கனை போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் திரும்ப கிளறி விட்டுக்கலாம் திறந்து. இப்போது கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அடி பிடிக்கக்கூடாது. நம்ம அதிகமாக இதில் தண்ணியெலாம் சேர்க்க போகிறதில்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் பால் தான் நம்ம சேர்க்க போகிறோம். சிக்கன் குழம்பு, மீன் குழம்புக்கெலாம் தேங்காய் பால் சேர்த்தா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு தேங்காய், ஒரு மீடியம் சைஸ் ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய தேங்காய்னா அரை மூடி போதும். சின்ன தேங்காய்னா ஒரு தேங்காய் வேணும். இப்போது ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுக்கலாம். நான் பையன் இல்லாததுனால பையன் ஹஸ்பண்ட் தான் வீடியோ எடுப்பாங்க. யாரும் இல்லை, எல்லோரும் ஸ்கூல் வேலைக்கு போயிட்டாங்க. நானே தான் எடுத்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதான் கொஞ்சம் டர்ராக தெரியுது வீடியோ. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இது வந்து தேங்காய் பால், ஃபஸ்ட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். திரும்ப செகண்ட் தேங்காய் பால் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதிகமான தண்ணி சேர்த்தா குழம்பு நல்லா இருக்காது. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் தான் நான் உப்பு போட்டிருந்தேன் வேக வைக்கிறதுக்காக. திரும்ப கிளறி விட்டுட்டு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் உப்பு, 1.25 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டேன், அதிகமாகிடக்கூடாது. அதனால் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுதான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் எப்படி மேலே மிதந்து வந்திருக்குன்னு. லாஸ்ட்டாக ஒரு பவுலில் மாற்றிட்டு கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம். குழம்பு இந்த அளவுக்கு கெட்டியாகிற வரையும் நம்ம கொதிக்க விடணும். தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இந்த மாதிரி திக்காக இருக்கணும் குழம்பு. இப்போ நானே ஹஸ்பண்ட் சாப்பிட போகிறோம். சிக்கன் குழம்பு வச்சுட்டு சிக்கன் ஃப்ரை. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சிக்கன் ஃப்ரை பண்ணுறதை போடுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ அடுத்தடுத்து பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.